இலங்கை கடவுச்சீட்டு தெற்காசியாவில் இரண்டாவது மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு என்ற பெருமையை பெற்றுள்ளது. நோமேட் கேபிட்டலிஸ்ட் தரவரிசையில் இலங்கை கடவுச்சீட்டு நாற்பத்து மூன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்களுடன் நூற்று அறுபத்தி எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது. யுனைடெட் அரேப் எமிரேட் ஸ்டேட்ஸ் தளமாக கொண்ட உலகளாவிய ஆலோசனை நிறுவனமான நோமேட் கேபிட்டலிஸ்ட் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் கடவுச்சீட்டுகளின் வலிமையை அறிவிக்க நோமேட் கேபிட்டலிஸ்ட் ஐந்து விடயங்களை கருத்தில் கொள்கிறது. அந்த வகையில் நூற்று தொன்னூற்று ஒன்பது நாடுகள் பட்டியலில் இலங்கை நூற்று எழுபத்து ஒன்றாவது இடத்திலிருந்து மூன்று இடங்கள் முன்னேறி நூற்று அறுபத்தி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இலங்கை கடவுச்சீட்டு ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு பயணிக்க அனுமதிப்பதே இந்த முன்னேற்றத்திற்கான காரணமாகும். இந்த ஆண்டு உலகிலேயே மிகவும் வரவேற்கத்தக்க கடவுச்சீட்டை கொண்ட நாடு அயர்லாந்து ஆகும். தற்போதைய அயர்லாந்து கடவுச்சீட்டின் ஊடாக விசா இன்றி அல்லது ஆன் அரைவல் விசாவுடன் நூற்று எழுபத்து ஆறு நாடுகளுக்கு பயணிக்க அனுமதிக்கிறது. சுவிட்சர்லாந்து மற்றும் கிரீஸ் ஆகியவை இரண்டாவது இடத்தில் உள்ளன. இந்த இரண்டு நாடுகளின் மக்களும் உலகெங்கிலும் உள்ள நூற்று எழுபத்தைந்து நாடுகளுக்கு விசா இல்லாத அல்லது ஆன் அரைவல் விசாவுடன் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி இந்தியா நூற்று நாற்பத்தி எட்டாவது இடத்தில் உள்ளது. மேலும் இந்தியர்கள் விசா இல்லாமல் அல்லது வருகை விசாவில் எழுபத்தைந்து நாடுகளுக்கு பயணம் செய்யலாம். இருப்பினும் பூட்டான் இலங்கை மற்றும் இந்தியாவை பின்தள்ளி நூற்று நாற்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. இவ்வாறு நோமேட் கேபிட்டலிஸ்ட் அறிக்கை முடிவுகள் அமைந்துள்ளன. இத்துடன் மயூலங்காவின் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.